சேலம் பொன்னம்மாப்பேட்டை புதுத்தெருவில் அமைந்துள்ள ஸ்ரீ மாரியம்மன் திருக்கோவிலில் ஆடி திருவிழா ஊஞ்சல் உற்சவத்துடன் நிறைவு பெற்றது. முன்னதாக மூலஸ்தானத்தில் காட்சியளிக்கும் ஸ்ரீ மாரியம்மனுக்கு நறுமண மலர்களால் ஆடை அணிவித்து புஷ்பங்கி அலங்காரத்தில் அம்மன் காட்சி அளிக்க ஆதி அம்மனுக்கும் இதேபோல் புஷ்ப அலங்காரம் செய்திருந்தனர். ஆலயத்தின் வெளியே அரண்மனை காளி தேவியை 12 திருக்கரங்களுடன் பிரம்மாண்டமான திருமேனியுடன் பக்தர்களுக்கு அருள் புரிய உற்சவர் அம்மன் ஊஞ்சலில் மல்லிகை அரளி பூக்களால் ஊஞ்சலை பிரம்மாண்டமாக அலங்கரித்து சிம்மாசனத்தில் சயன கோலத்தில் பக்தர்களுக்கு காட்சி அளிக்க ஆதி உற்சவர் அம்மன் சயன கோலத்தில் மேடை மீது கற்கள் பதித்த நகை ஆபரணங்கள் நறுமணம் மலர் மாலையுடன் காட்சியளிக்க அம்மனுக்கு பம்பை மேளதாளங்கள் தாரை தப்பட்டைகள் முழங்க உற்சவம் தொடங்கியது.
சேலம் மாவட்டம் சேலம் வட்டம் பொன்னம்மாப்பேட்டையில் நம்பர் 1 புது திருவிழா இந்த மாரியம்மன் கோயில் வந்து 100 வருடங்களுக்கு மேலாக இருந்து வருகிறது. இது இப்போ முதல்ல ஓட்டு வீடாக இருந்து இப்போ வந்து கோயில் கட்டி கோபுரம் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணி ஒவ்வொரு வருடமும் ஆடி திருவிழா ஒரு மாதம் சிறப்பாக நடைபெறும். இந்த வருடம் ஆடி திருவிழாவில் இன்னைக்கு ஊஞ்சல் உற்சவ நிகழ்ச்சி சிறப்பாக விழாக்குழுவின் சார்பாக நடைபெற்று வருகிறது.
முன்னதாக கணபதி பூஜையுடன் தொடங்கி கணபதி அழைத்து ஸ்ரீ மாரியம்மன் பாடல்களை பாடி அம்மனை வரவழைத்து இறுதியாக ஊஞ்சல் உற்சவம் முன்னிட்டு அம்மனுக்கு தாலாட்டு சேவை நடைபெற்றது.
ஆலயமானவனே விநாயகனை அழுதிலும் தொழுதிலும் அன்பர் மத்தியிலே இன்பமானவனே. விநாயகனை அழுதிலும் தொழுதிலும் அன்பர் மத்தியிலே இன்பமானவனே. ஏந்திய சிவன் பாலனை மங்கையினுள்
இங்கே உட்காரு.
சிவ சிவ பிள்ளையாருக்கு வெள்ளையாக கும்பிட்டு ஆடி போல அதிரசங்கள் உருவக, அந்த குதிரை மிரிய போல கொள்ளுகத்தன் உருவக, ஆரடி பிள்ளையார் அரசரி நாயகனா அப்படியே மாறி வருகிறாய் பெருமாளே. அந்த பெருச்சாலை ஏறி இருந்தாலும் பார்த்து
கணபதியே சாமி கணபதியே, காத்திடவே நீ வருவாய் குணநிதியே. கணபதியே சாமி கணபதியே, காத்திடவே நீ வருவாய் குணநிதியே. கணபதியே சாமி கணபதியே, காத்திடவே நீ வருவாய் குணநிதியே. தாயை போல தாரம் ஒன்று தனக்கும் தான் வேணும் என்று, தாயை போல் தாரம் ஒன்று தனக்கும் தான் வேணும் என்று சப்பானி பிள்ளையாராக அமர்ந்தவரே. முந்தி பிறந்த மகன் தொந்தி கணபதியே, முந்தி பிறந்த மகன் தொந்தி கணபதியே, ஆரடி பிள்ளையாரே கணபதியே, அரசடி நாயகனே குணநிதியே. பானை வயிற்றழகா பெருக்காடி வாகுணரே, பானை வயிற்றழகா பெருக்காடி வாகுணரே, சப்பானி பிள்ளையாரே கணபதியே, சதுரங்க தேவனையா குணநிதியே. தங்க வீரக்கேறிய தங்க மீன் தாளாட்ட, தங்க வீரக்கேறிய தங்க மீன் தாளாட்ட, தாளாட்ட தாளாட்ட கணபதியே, தாரனோட மனம் இறங்க குணநிதியே. கணபதியே சாமி கணபதியே, அதர்வரி வருவாய் குணநிதியே.
அடி சிறுகிற தண்டு வெட்டி, அடி சிறுகிற தண்டு வெட்டி, என் மாரியம்மா சின்ன சின்ன ஊஞ்சல் செய்து. அம்மா சின்ன சின்ன ஊஞ்சலிலே, அடி சின்ன சின்ன ஊஞ்சலில என் மாரியம்மா சிங்காரம்மா கண்ணுறங்கு. நாதந்தோடகவியோ, அடி நாதந்தோடகவியோ, என் தாயாருக்கு நல் பாம்பு தாளாட்டம். அடி சேதவந்து கூடகவியோ, ஈஸ்வரிக்கு சென்னாகம் தாளாட்டம். அடி கருந்தர நயமாயா, அடி கருந்தர நயமாயா, என் மாரி பொண்ணு கண்ணத்துல கொஞ்சுதம்மா. ஈஸ்வரியா வேப்பலகாரியம்மா விளையாடும் பத்தினிய, அடியே வேப்பிலகாரியம்மா விளையாடும் பத்தினிய, அடி வேப்பிலையில் வேப்பிலையில் உள்ளிருக்கும் உள்ளிருக்கும், அடி வித்துக்களை மகமாயி யார் அறிவா உள்ளிருக்கும் அடி மகமாயி. உனக்கு கத்தி போல வேப்பிலையா கதற விட்ட லோகமெல்லாம், உனக்கு ஈட்டி போல் வேப்பிலையா உருவி விட்ட உலகமெல்லாம். நீ வேப்பலகாரியம்மா விளையாடு பத்தினிய, நீ பச்சலகாரியம்மா பாவங்களை தீர்ப்பவளே. என்ன பெத்தாள மகமாயி பேரு வச்சாரேனுகாம்பா, என்ன பெத்தாள மகமாயி பேரு வச்சாரேனுகாம்பா. இந்த சக்தி மாறி ஆயிரணப்பட்டவன் எப்படி இருந்தா ஏ இவ சமைந்திருப்பா மாரியம்மா சமைந்திருப்பா அடுத்தது மகமாயி கண்ணாபுரம் அடியே நீ கண்ணனூர் ஆயா மாரியம்மா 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 ஈஸ்வரியா வேப்புல காரியம்மா விளையாடும் மத்தினியா பச்சளையும் பச்சளையும் காரியம்மா காரியம்மா அடி பாவமெல்லாம் பாவமெல்லாம் தீர்ப்பவளே மாரியம்மா அரிமகமாயி கொத்தோடு வெத்தலையா கொட்டையில தாளமுவா. அந்த தண்ணியில விளக்கெரியும் பாங்கான சன்னதியில் அந்த இருண்ட கருவறைக்குள்ளே தங்க விளக்கெரிய தங்க மீன் தாளாட்ட, வெள்ளி விளக்கெரிய வெள்ளி மீன் தாளாட்ட, தாளாட்ட தாளாட்ட. சின்ன மாறி பெரிய மாறி, சின்ன மாறி பெரிய மாறி, இந்த சேலமா நகர்தனில திண்டாடு சேலமா நகர்தனில குந்திருக்கும் கோட்டை மாறி. ஐயா பூஜாரி, ஆதி ஒரு காலத்துல அம்மாவுக்கு 8 சுத்து கல்கோட்டை எறும்பேரா கோட்டை கட்டி, 8 சுத்து கல்பொறுக்கி எறும்பேரா கோட்டை கட்டி, 10 சுத்து கல்பொறுக்கி பாம்பேரா கோட்டை கட்டி, அந்த பாம்பேரா கோட்டையில பாம்பேரா கோட்டையில இந்த பட்டினியை அமர வச்சு இந்த சேலம் பிறக்கையில சேர்ந்து பிறந்த மகமாயி, இந்த கோட்டை பிறக்கையில கூடி பிறந்த மாரியம்மா இந்த தாயாரணப்பட்டவ எப்படி என்ன அடியே நனலாயா மகமாயி ஓசொருவா ஓசொருவா மகமாயி உன்னை ஓசொருவா அடி மகமாயி தலைய ஒருவா தரித்த முடி இறங்கலையோ குப்பையில கோட்டை மாறி கம்பானட்டு கம்பானட்டு கோழிகடா மகமாயி பூசையம்மா கம்பானட்டு ஈஸ்வரியா அடிய மந்தையில கம்பனட்டா மாவிளக்கு பூசையம்மா. அம்மா கேட்டாலே கேட்டாலே வரம் கொடுப்பா வரம் கொடுப்பா. அவ கோட்டையில கோட்டையில துந்தி இருப்பா வரம் கொடுப்பா. அமாயா அம்மா கேட்ட வரம் கொடுப்பா கோட்டையில துந்தி இருப்பா. நீ கோட்டை கட்டி கோட்டை கட்டி ஆள்பவளே ஆள்பவளே கோட்டை மக கோட்டை மக ராணியம்மா ஆள்பவளே ஈஸ்வரியா அம்மா உன்னை வருந்தி அம்மாயி நேரமெல்லாம்
சார்.
சொரு சொரு.
ஓம் சக்தி. எங்க மாரி என்ன பெண் பிறந்தா மகிமனா புளியந்தா. அம்மா, எங்க மாரி என்ன பெண் பிறந்து மகிமனா புளிய வந்தா. பெண்ணொரு தீ பிறந்து எவ்வுலகை ஆண்டவாளே. மாரி என்ன மழை பொழியும். எங்க மாரி என்ன மழை பொழியா. அவ தேவி என்ன வாழ அவ பரசுராம வெட்டப்பட்டு மாறி உருமாறியதாக எங்க மாரி என்ன வேறெடுத்தான்.
ரொம்ப கத்துக்கிறாங்க, அங்க போய் நின்னுக்கிறான்.
அவ சாய்ந்தா சமயபுரம் சாதித்தது கண்ணபுரம். அவ கண்ணபுரம் மாரியம்மா கைகளே காளியம்மா. கொத்தோட வேப்பலைய மண்டையில தான் சொல்றீங்க. கொத்தோட வேப்பலைய கையில தான்
அப்படியே தாலாட்டு பாடிடலாமாண்ணா?
ஆரம்பிச்சு அப்புறம் தான் பூசையா?
ஆதியான காளியம்மா முத்து போட்டு
தாலாட்டு மட்டும் பூஜை ஆரம்பிச்சிருது.
தாலாட்டு பாடிதான் பூசையா?
முத்து மாறிய பேர். முத்து என்ன அம்மா முத்து போட்டு முத்து எடுப்பா, முத்து மாறி பேர் எடுப்பா. அதனால எந்த ஊர் போனாலும் ஒரு சில முகம் பார்த்து வருவாய்.
அம்மனுக்கு ஞாரி ஹரிஞாரா என் மாரி மகமாயுனக்கு தூராரா தூரிரங்கு.
அம்மா உனக்கு
அம்மா உனக்கு ஞாரி ஊஞ்சலாரீரா என் கண்ணு உனக்கு தூரீரா தூரீரா. அம்மனுக்கு நால்புறமும் சங்கிலியா என் மாரி மகமாய் உனக்கு நவரத்தின ஊஞ்சலம்மா.
அம்மாடி நவரத்தின ஊஞ்சலிலா என் மாரி மகமாயினி கண்ணுறங்கு கண்ணுறங்கு. அம்மானுக்கு பச்சை இடுப்பை வெட்டியா என் மாரி மகமாயுனக்கு பால்வடிய தொட்டில் கட்டியா. அந்த பால்வடியும் தொட்டடிலா என் மாரி மகமாயினி கண்ணுறங்கு கண்ணுறங்கு. அம்மானக்கு அருகிற தண்டு வெட்டியா என் மாரி மகமாய் உனக்கு அண்ணா நல்ல ஊஞ்சலம்மா. அண்ணா நல்ல ஊஞ்சலிலா என் மாரி மகமாயினி கண்ணுறங்கு கண்ணுறங்கு.
அம்மா உனக்கு மாலை அலங்காரம். என் மாரி மகமாய் உனக்கு மாமலையால் சிங்காரம்மா.
அம்மா உனக்கு பூவால் அலங்காரம். தங்கை கண்மணியே உனக்கு பூமலையால் சிங்காரம்.
சின்ன சின்ன ஊஞ்சல் தெரியுது சிங்காரமா கண்ணுறங்கு. கற்பூரம் சாம்பிராணி ஊதுபத்தி.
அம்மா உனக்கு சாம்பிராணி புகையடிக்க.
ஊதுபத்தி கற்பூரம்.
என் மாரி மகமாரி அந்த புகையில கணநாயகம் அம்மா. அம்மா அந்த பஞ்சவர்ண தொட்டில் செய்தே. என் மாரி மகமாரி கண்ணுறங்கே கண்ணுறங்கே.
ஆறு மேல பச்சை கிளி.
இந்நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டனர். கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் விபூதி குங்கும பிரசாதம் மற்றும் அன்ன பிரசாதம் வழங்கப்பட்டது.